நத்தப்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் நத்தப்பட்டி ஊராட்சி சொக்கலிங்கபுரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் ஊராட்சிகளின் இணை இயக்குனர் சீனிவாச பெருமாள், vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரா சாமிநாதன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பயணிகளுக்கு புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டன.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மகத்தான திட்டம் தான் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு புதுமையான திட்டம் நம்ம தமிழ்நாட்டிலே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கிற இந்த சிறப்பு திட்டம். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஒரு ரேஷன் கார்டு வேணும்னா நீங்க அதுக்கு பல்வேறு இதெல்லாம் ரெக்கார்ட்லாம் கேட்பாங்க, அதுக்கு ஒரு தடவை போகணும். இந்த வேடசந்தூர் தொகுதிக்கு தான் கொடுக்குறோம்னு சொல்லி அந்த பதிலை சொன்னார். அதற்கு அடுத்தாற்போல இன்னொரு கேள்வியும் நான் அவரிடத்திலே வைத்தேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோளாக
விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் டொக்குவீரன்பட்டி விவேக்குமார் அவர்களுக்கும்.